Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அம்பாசமுத்திரம் அப்படிங்கிற ஒரு பக்கத்தில் வந்து கல்லிடைக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதினோராம் தேதி வந்து கரடி ஒன்று வந்து ஊருக்குள்ளே வந்திருக்குது. இதனால் ஒரு பெண்மணி ஒருத்தவங்க வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க கரடி அட்டாக் பண்ணி. அவங்க இப்போ என்ன நிலைமையில இருக்கிறாங்க, அது போக யாரெல்லாம் அட்டாக் பண்ண வேணாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் முழு வீடியோ பார்க்க போகிறோம். இல்லை நம்ம வீடியோ காட்சிகளும் இணைக்கப்பட்டிருக்குது. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தை சேர்ந்த கல்லறைக்குறிச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பதினோராம் தேதி, அதாவது ரம்ஜான் அன்னைக்கு வந்து ஒரு கரடி ஒன்று ஊருக்குள்ளே புகுந்துருக்குதுங்க. அதிகாலை ஐந்து மணி அளவு அந்த ரேஞ்சில் வந்திருக்குது. அப்போ வாசலில் ஒரு ஐம்பத்தேழு வயது மதிக்கத்தட்ட ஒரு பெண்மணி ஒருத்தவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா கோலம் போட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணியிருக்குன்னா அந்த கரடி அவங்கள வந்து அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து ஓடி இருக்குது. இந்த பெண்ணோட சத்தம் கேட்டவுடனே அக்கம் பக்கத்தினர் என்னடா காலையிலே அலறல் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது இவங்க பயங்கரமாக தாக்கப்பட்டு இருந்திருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு அந்த இடத்துல கரடி எதுவும் இருக்குதா அப்படிங்கிறத மக்கள் எல்லாம் பார்த்துருக்குறாங்க. இது போக என்ன நடந்திருக்குன்னா, காலை தொழுகைக்கு செல்லின ரம்ஜான் அன்னைக்குன்னு சொல்லியிருந்தால காலை தொழுகைக்காக வந்து போயிருக்கிறாங்க. போனவங்களையும் வந்து கரடி விரட்டியதாகவும் கூறப்படுது. இதனால் அச்சம் அடைந்த பொதுமக்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வனத்துறையினருக்கும் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த வனத்துறையினருக்கு தெரியப்படுத்துகிற கேப்பில் என்ன ஆயிருக்குன்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு பேருக்கு மேலேயே வந்து இந்த கரடி வந்து அட்டாக் பண்ணியிருக்குதுங்க. அட்டாக் பண்ணி அவங்களும் வந்து சீரியஸாக சீரியஸான ரேஞ்சில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. வனத்துறையினர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே செக் பண்ணி பார்க்குறாங்க. கரடி வந்திருக்குதா இல்லை வேறு எதுவும் அட்டாக் பண்ணிச்சா அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்காக வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து காலையில் கரடி வந்ததும் அது பின்னாடி நாய் குலைச்சிட்டேவும் வந்திருக்குது. கரடி தான் அந்த பெண்மணியும் மற்ற மூணு பேர் அவங்களையும் வந்து அட்டாக் பண்ணது வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. உறுதிப்படுத்திட்டு வனத்துறையினரும் அந்த சுற்று வர சுற்று வட்டார பகுதியில் வந்து தேடி பார்க்குறாங்க. கரடி எதுவும் இருக்குதா என்ன அப்படிங்கிறத வந்து தேடி பார்க்குறாங்க. கரடி எதுவுமே வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் வன வனத்துறையினர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பகுதி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி பக்கத்தில் இருக்கிறதா இருக்கிறதுனாலையும் அப்புறம் வந்து பக்கத்துலேயே வந்து தாமிரபரணி ஆறும் ஓடுது. அதனால வந்து வன வனத்துறையினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மலையில இருந்து கரடி வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கலாம், வழி மாறி வந்து இந்த மாதிரி ஊருக்குள்ளே வந்திருக்குது. இது மாதிரி வந்து கோடை காலங்களில் வந்து மிருகங்கள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு இளைப்பாறல் ஆகிறதுக்காக கண்டிப்பாக வரும். அப்போ கொஞ்சம் மக்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. ஏன்னா வழி மாறி வரும்போது இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்க தான் செய்யும். அதனால் மக்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அறிவுரை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.